வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, உங்களுக்கு வந்து ஒரு டியூப் பிளாக் ஆகிருக்கு, இல்லை ஒரு டியூபே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க, எனக்கு வந்து குழந்தையே நிற்காதுன்னு சொல்லிட்டாங்க, கருப்பை வந்து சிறுத்து போயிருக்குன்னு சொல்லிட்டாங்க, கருப்பை வாய் சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணி அதெல்லாமே உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகியிருந்தால் கூட நான் சொல்கிற இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் பொறுமையாக இருக்க வேண்டியது. ஏன்னா நிறைய பேர் நம்மளை செய்யக்கூடிய தவறு என்னென்னா, சிகிச்சை முறைகளாக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டிலேயே நம்ம செய்யக்கூடிய ரெமிடிஸ் இந்த மாதிரியாக இருந்தாலும் சரி, இன்ஸ்டண்ட்டாக அதோடைய ரிசல்ட்ஸ் வந்து எதிர்பார்க்குறோம். ஒரு குழந்தை இல்லாத பெண்ணுடைய மனநிலை என்ன அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இந்த மாதமாவது குழந்தை நின்றுடாதா அப்படிங்கிற ஆதங்கத்தில் நம்ம செய்யக்கூடிய ரெமிடிஸ் எதுவுமே நமக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மன அழுத்தம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஆனால் அதையும் மீறி நீங்கள் பொறுமையாக இருக்கணும். எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு நான் சொல்கிற விஷயங்களை பொறுமையாக ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு நல்லது நடக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்க எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு குழந்தை இல்லை அப்படின்னு நமக்கு தெரிய வரும்பொழுது நம்ம உணவில் அதிகமாக சேர்த்துக்கொள்ள வேண்டிய உணவு வகைகளில் விதைகள் அதிகமாக இருக்கிறதா நீங்கள் தேர்ந்தெடுத்து அதை வந்து உணவில் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய கரு உண்டாகக்கூடிய தன்மை அதிகரிக்கும். இது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அந்த வகையில் அத்திப்பழமும் ஆலமரத்து பழமும் ரொம்ப ரொம்ப ப்ரெக்னன்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய பழங்கள். இது ரெண்டு பழமே வந்து நமக்கு வந்து நாட்டு மருந்து கடைகளில் ட்ரையாகவும் நமக்கு கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சதுன்னா அதை வந்து தினமும் வந்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னும் பொழுது நாட்டு மருந்து கடைகள்லையோ அல்லது ப்ரொவிஷனல் ஸ்டோர்லேயோ நமக்கு கிடைக்கக்கூடிய ட்ரை ஃப்ரூட்டாக வாங்கி இதை வந்து எடுத்துக்கோங்க. அது உள்ளே நீங்கள் திறந்து பார்த்தீங்கனாலே எக்கச்சக்கமான குட்டி குட்டி விதைகள் இருக்கும். இது வந்து உங்களுடைய karbam அடைவதற்கான எல்லா விதமான சத்துக்களையும் கொடுத்து உங்களுடைய கருப்பையை வந்து நல்லாவே ஸ்ட்ராங் ஆக்கும். ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களில் ஏற்பட்டிருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த இரண்டு பழங்களில் இருக்கக்கூடிய விதைகள் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். 0 கவுண்டில் இருக்குது அப்படின்னக்கூடிய ஆண்களுக்கு கூட இந்த ஆலமரத்து பழம், அரச மரம் இல்லை, ஆலமரத்து பழம் ஒரு அருமருந்துனே சொல்லலாம். அரச மரத்து இலை கொழுந்து தான் பெண்களுடைய அந்த பீரியட்ஸ் டைமில் நம்ம வந்து பாலோடு அரைச்சி குடிக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாத்தையுமே வெளியேற்றி கரு உண்டாகக்கூடிய ஈஸ்ட்ரஜனை, அதாவது கருமுட்டை உற்பத்திக்கு தேவைப்படுகின்ற ஈஸ்ட்ரஜனை அதிக அளவு உற்பத்தி செய்து கருமுட்டை நல்லா வளர்ந்து நமக்கு வந்து கரு உண்டாகும். இதுவே ஆலமரத்து பழமும் அத்திப்பழமும் நீங்கள் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணங்கள், தேவையில்லாத கழிவுகள் வெளியேறி ஹார்மோனல் இம்பேலன்சிங் சரியாகி சீக்கிரமே கரு உண்டாகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது நீங்கள் எடுத்துக்க வேண்டியது சிட்ரஸ் ஃப்ரூட் வகைகள். விட்டமின் சி அதிகமாக நிறைஞ்சிருக்கக்கூடிய, புளிப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உங்களுடைய karbam அடையும் தன்மையை வந்து அதிகப்படுத்துறதுக்கு பெரிதும் உதவும். அதுலேயும் முக்கியமாக ஆரஞ்சு பழம் நமக்கு விலை மலிவாகவும் நல்ல ஆரோக்கியமானதும் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து பெரிய நெல்லிக்காய் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் ஸ்ட்ராபெரி, கிவி, கொய்யா பழம், எலுமிச்சை பழம், தக்காளி இதிலெல்லாமும் நமக்கு விட்டமின் சி அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. தினமும் நான் சொன்ன இந்த விட்டமின் சி நிறைந்த உணவுகளில் ஏதாச்சும் ஒரு பழ வகையை கணவன் மனைவி இருவருமே எடுத்துக்கோங்க. ஏன்னா பெண்களுக்கு சிலருக்கு வந்து கருமுட்டை நல்லா வளர்ந்துரும், ஆனால் வந்து ஓவுலேஷன் நடக்காது. இந்த மாதிரி ஓவுலேஷனை நல்லா பூஸ்டப் பண்ணி கொடுக்கறதுக்கு விட்டமின் சி ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ அதனால் பெண்களும் எடுத்துக்கலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் விந்தணுக்களை அதிக அளவில் உற்பத்தி செய்யணும் அப்படின்னா பொட்டாசியம், ஜிங்க் கூடவே நமக்கு விட்டமின் சியும் அதிகமாக இருக்கணும். நிறைய சமயத்தில் உடலில் வந்து ஹீமோக்ளோபின் லெவல் குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது நமக்கு வந்து ரத்த மாத்திரைகள் வந்து கொடுப்பாங்க. அதற்கு கூடவே விட்டமின் சி டேப்லெட்டும் வந்து கொடுப்பாங்க. காரணம் என்னென்னா விட்டமின் சி தான் நம்மளுடைய ஹீமோக்ளோபினை உடலோட சரியான பாகங்களுக்கு எடுத்து செல்றதுக்கு ரொம்பவே பயன்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த விட்டமின் சி நிறைந்த உணவுகளை எடுத்துக்கும் பொழுது இதய துடிப்பு இல்லாமல் கரு கலைஞ்சு போகிறது, மோலார் ப்ரெக்னென்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ப்ராப்ளம், பெண்களுக்கு அந்த கருப்பையோட அந்த கருக்குழாயில் ஏற்படுகின்ற அடைப்பு எல்லாத்துக்குமே ஒரு அருமருந்து அப்படின்னா விட்டமின் சி நிறைந்த உணவுகள் தான். அதனால் தினமும் ஏதாச்சும் ஒரு விட்டமின் சி நிறைந்த பழங்களை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம சேனலில் நிறைய பேருக்கு கர்ப்பத்தை உறுதிப்படுத்த இது வந்து பயன்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழமும் வாழைப்பூ குருத்தும். செவ்வாழைப்பழம் ஒரு நாளைக்கு ஒரு பழம் வீதம் ஆண் பெண் இருவருமே வந்து எடுக்கணும். ஒரு செவ்வாழைப்பழம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஸ்பூன் தேன் வந்து சாப்பிட்றணும். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையில் நீங்கள் குழந்தையின்மையால் பாதிக்கப்பட்டு இருந்தாலும் அதை சரி செய்து சீக்கிரமே குழந்தை உண்டாகிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் இது நமக்கு கொடுத்துரும். நிறைய பேர் நமக்கு வந்து pregnancy பாசிட்டிவ் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடிய கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபாலோ பண்ண விஷயங்களில் செவ்வாழைப்பழம் நிச்சயமாக இருக்கும், மலைவேம்பு நிச்சயமாக இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு இல்லை, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஆல்ரெடி வந்து ப்ளீடிங் வந்து ரொம்ப ஹெவி ஃப்ளோவாக இருக்குது, இல்லை ப்ளீடிங் சுத்தமாக ஆகலை, கருப்பை வாய் வந்து சின்னதாக இருக்குது, அதனால் செமன் உள்ளே போக முடியலன்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கருப்பை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஃபைப்ராய்டு, சாக்லேட் சிஸ்ட் இதெல்லாம் வராமல் நம்ம கருப்பையை பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கும் இந்த வாழைப்பூ குருத்து நமக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதனால் ப்ரெக்னென்சிக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னாலே இந்த துவர்ப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய வாழைப்பூ, அத்திக்காய் இதெல்லாம் வந்து ரெகுலராக வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. வாரத்திற்கு ஒரு 2-3 முறையாச்சும் வாழைப்பூ குருத்து வந்து எடுத்துக்கோங்க. வாழைப்பூவில் வந்து வடையாக சமைச்சு சாப்பிடாம அது வந்து ஒரு பொரியலாகவோ அல்லது குழம்பாகவோ நீங்கள் வச்சு எடுத்துக்கும் பொழுது அதோடைய சத்துக்கள் குறையாமல் உங்களுக்கு வந்து அப்படியே வந்து கிடைக்கும். அடுத்தது நம்ம எடுத்துக்க வேண்டிய உணவுப் பொருள், நான் எப்போவுமே சொல்கிற ஒரு விஷயம், மாதுளை முத்துக்கள். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்களில் இந்த மாதுளை முத்துக்களும் ஒன்று. அதுலேயும் வந்து மன அழுத்தம் அதிகமாக இருக்குது, ஹீமோகுளோபின் லெவல் குறைவாக இருக்குது, ரத்தத்தில் வந்து கிருமிகள் கலந்துருக்கு, uterus இல் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, வயிற்றில் வந்து புண்ணு இருக்குது, uterus இல் புண்ணு இருக்குது, கருக்குழாய் வந்து அடைச்சிருக்கு, கருமுட்டை வளர்ச்சியே இல்லை, ஹீமோகுளோபின் லெவல் ரொம்ப குறைவாக இருக்குது, அடிக்கடி கருப்பை வாயில் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து ஏற்படுது, இந்த மாதிரி எல்லா வகையான பிரச்சனைக்கும் மாதுளை பழம் ஒரு அருமருந்துன்னே சொல்லலாம். அதுலேயும் வந்து அந்த மாதுளை பழத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த அந்த மென்மையாக இருக்கக்கூடிய அந்த தோலோடு சேர்த்து நீங்கள் சாப்பிடும் பொழுது அதில் இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வாழைப்பூ குருத்து நமக்கு எந்த அளவுக்கு uterus க்கு ரொம்ப நல்லதோ அதே போல் இந்த மாதுளை பழத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மெல்லிசாக இருக்கக்கூடிய அந்த தோலும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் சொல்ல போனோம்னா மாதுளை பழத்தினுடைய மேல்புறத்தில் இருக்கக்கூடிய தோலை கூட நீங்கள் நிழல் காய்ச்சலாக போட்டு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அரைச்சி நீங்கள் வந்து சுடு தண்ணியில் வெது வெதுப்பான தண்ணியில் அந்த பவுடரை வந்து மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டு வரலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹார்மோன்ஸை சமநிலையில் வச்சுக்கிறதுக்கும் uterus ஐ டீடாக்ஸ் பண்ணி சீக்கிரமாகவே கரு உண்டாகிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் வரைக்கும் போயிடுச்சு, எங்களுக்கு வந்து 8 வருஷம் 10 வருஷம் குழந்தை இல்லாமல் நாங்கள் வந்து கஷ்டப்படுறோம் அப்படின்றவங்க நிச்சயமாக இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கு கூடவே கொஞ்சம் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. வெளி உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு, சர்க்கரை நிறைந்த உணவுகளை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிங்க. இது எல்லாத்தையுமே விட ரொம்பவே முக்கியமாக மன அழுத்தம் இல்லாமல் இருங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 மாதங்களாவது குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு அதை பற்றி யோசிக்காமல் கொஞ்சம் ஃப்ரீயாக உங்களோட மைண்டை வந்து வச்சுருங்க. இது உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஃபைனலி இந்த வீடியோ பார்த்துட்ருக்க என்னுடைய தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.